இல்லை சார். அது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது கஷ்டமாக இருந்தது. ஒரு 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 ஹீரோயின் வச்சுட்டு இன்னொன்று ஹீரோயின் கன்வின்ஸ் பண்ணுறது நான் போகல. அதனால தான் நான் வாணியை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவங்க சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்போ அவங்கள கூப்பிட்டு இந்த கேரக்டர். ஸோ அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஹீரோயின், செகண்ட் ஹீரோயின், ரெண்டு ஹீரோயின் கான்செப்ட் கதைக்கு தேவைப்படுது சார். நாளைக்கு ஹீரோயினே தேவையில்லைன்னா நான் ஹீரோயின் போடவே மாட்டேன் கதையில். கதை என்ன தேவைப்படுதோ அவ்வளோதான் சார். இப்போ நீங்கள் அடுத்தது இப்போ சிலம்பரசன் சார் படத்தில் எவ்வளோ ஹீரோயின் கேட்பீங்க, அது வந்துட்டு நான் சொல்கிறேன் sir.
Pradeep, this is a question to you. இங்கதான். Uh, you've turned producer for uh, Loveyappa, இல்லையா? Uh, one film as director, then an actor, and then within another film you're a producer. How does it feel to be a producer, especially Bollywood வேற போயிருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஃப்ராங்காக சொல்லணும், அந்த அப்படி வரணும், ப்ரொடியூசர் கார்டில் பேர் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அதை அந்த முயற்சி எடுத்தேன். அது மெயினாக it's not for money or anything, but direction, அதுக்கு ஆக்டிங், ப்ரொடியூ ப்ரொடக்ஷன், அது ஒரு சின்ன ஆசை இருந்து இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஹிந்தி படத்தில் வந்தால் ரொம்ப நான் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது என்ன மேட்டர்னா, அது இவங்க ஸ்பேஸ் கொடுக்காம நடந்திருக்காது. இப்போ இவங்க கிட்ட இல்லாத காசா நம்ம கொடுத்து வந்து பண்ணுறதுக்கு. So they were very generous to எனக்கு இது ஆசை இருக்குது அப்படின்னு அவங்க அகோரம் சார் வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் வந்து அந்த ஸ்பேஸ் கொடுத்தாரு. அதனால என் பேர் இப்போ அங்கே இருக்குது. அவ்வளோதான் அதோடது. So yeah, that's it.
To you, ma'am, நீங்க you're expanding into Bollywood, uh, and uh, this is your first film into Bollywood. You looking to expand furthermore over there, or is it going to be, uh, this is just an experiment that you're trying to, you're testing waters over there?
Uh, It was an entry point. ஏன்னா இங்கே வந்து எல்லாருக்கும் ஏஜிஸை தெரியும். ஸோ இது வந்து, and we also felt Love Today belong to Pradeep as much as it belongs to us. That was the main core behind the whole film. And எங்களுக்கு வந்து we want to tell good stories, so language should not be a barrier. எங்கே போனாலும் நல்ல கதைகள் சொல்லலாம். ஸோ அதனால ஒரு அட்டெம்ப்ட் தான் அது. அதுவுமே வந்து we had a co production with another production house. They were the creative behind. அதுதான் பார்த்தாங்க. ஏன்னா நாங்கள் அந்த டைமில் கோட் இங்கே பண்ணிட்டு இருந்தோம், plus Dragon. So our hands were little இது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. We learnt a lot. It was a good learning experience. But கண்டிப்பாக படங்கள் பண்ண போகிறோம், ஹிந்தியில், தெலுங்குல, தமிழில், மலையாளம், ஆல் ஃபோர் லாங்குவேஜஸ்.
ஒரு நிமிஷம் பாலா,
கொஸ்டினுக்கு I would like to add and
mic கொடுமா.
நீங்க சொல்லணுமா?
இது இல்ல இல்ல நீ-
இதில் என்ன ஆட் பண்ண என்ன ஆட் பண்ண விரும்புகிறேன்னா, இந்த ஜேர்னி எங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. இந்த படம் முடிஞ்சிட்ட பிறகு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து திருப்பி ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணோம் அன்றைக்கி அது ஹிந்தியில் ஸ்க்ரீன் பண்ணும்போது. நாங்கள் மூணு பேருமே உட்காந்துட்டு இருந்தோம். நான், அர்ச்சனா மேம், ஐஸ்வர்யா மேம் எல்லாருமே வந்து உட்காந்துருந்தோம். அவங்க எங்களுக்கு கொடுத்த ரெஸ்பெக்ட்டும் நிறைய பேர் எல்லா செலிப்ரிட்டிஸ் இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட அதை பார்த்துருக்காங்க. சச்சின்லேருந்து, சல்மான் கான் சார்லேருந்து, அமீர் கான் சார்லேருந்து, ஷாருக் கான் சார்லேருந்து எவ்வளோ பேர் எல்லாரும். ஸோ இந்த படம் வந்து எங்களை அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்குன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தாண்டி ஏஜிஎஸோட ஃபர்ஸ்ட் ஹிந்தி வெஞ்சர்ன்ற போது இன்னும் எனக்கு அது ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு.